எல்லாம் அல்லாஹ்வின் கருணையினால் இன்றைய முத்திரைப்பதிவு குண்டலினி முத்திரை. இடதுகை 3 விரல்களும் அடங்கி இருக்கணும். அதுக்கு மேலே கட்டை விரல் இருக்கணும். இடதுகை கட்டை விரல், இடதுகை ஆட்காட்டி விரலை வலதுகை 4 விரல்கள் மூலமாக பிடித்து கொண்டு வலதுகை கட்டை விரலை அந்த இடதுகை ஆட்காட்டி விரலின் மீது ஒரு மூடி போல் வச்சுக்கணும். இதுக்கு பேர் குண்டலினி முத்திரை அப்படின்னு பேர். இது இழந்த ஆற்றலை மீண்டும் திரும்பி பெறுவதற்கு ஒரு சாதனமான ஆற்றல். மூலாதார சக்கரத்தில் இது நல்லா வேலை செய்யுது. இடுப்பு பகுதியில் லம்பார் ரீஜியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய பலவீனத்தை இது சரி பண்ணுகின்றது. இது கூடவே கொஞ்ச நாளைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் உளுந்து போட்டு கஞ்சி, உளுந்து போட்டு சாதம், உளுந்து போட்டு களி, உளுந்து வடை. இழந்த ஆற்றல் திரும்ப பெறுவதற்கு இது ஒரு சாதனம்.